இந்த காதற்ற ஊசிங்கிறது யார் சொல்றதுங்கிறது முதல்ல தெரியணும். இது பட்டினத்தார் பாட்டில் வரக்கூடிய ஒரு விஷயம். பட்டினத்தார் அவருக்கு திருவெண்காடர்னு பேர். இந்த காதற்ற ஊசிங்கிறது இவருடைய சிவபெருமானே சொன்ன வார்த்தை, இவருக்கு இவருடைய மகனாக இருந்து ஒரு தகவல். இந்த பாட்டை பட்டினத்தாரே பயன்படுத்துறார். அவர் சொன்ன அந்த வரியை வச்சுக்கிட்டு இவரே ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். அந்த பாட்டில் இருக்கு, பட்டினத்தாருடைய பாடலையும் இந்த வரி இருக்கு. சரி, இது பட்டினத்தாருடைய வாழ்க்கை என்ன, எதனால அவருக்கு இந்த மாதிரி காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே என்கிற ஒரு விஷயம் வந்தது. காவிரி பூம்பட்டினம்னுட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பாருங்க, அதாவது காவேரியும் அந்த கடலும் சேரக்கூடிய இடத்துக்கு தான் காவிரி பூம்பட்டினம்னுட்டு பேர். பொதுவாகவே நதிகள் என்பது பெண்கள், கடல் என்பது ஆண். அப்ப ஆணாகிய கடலோடு நதியாகிய பெண் சேர்றதாக ஒரு உருவகம் எல்லா இடத்துலையுமே சொல்லப்படுகிறது இல்லையா? அப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப பெண் ஆணை சேருவது என்பது ஒரு இயல்பானது. ஆனா ஆன்மீகத்துல பெண் ஆணுன்னுட்டு பேதங்கள் கிடையாது. எல்லா ஜீவாத்மாக்களும் பெண்கள் தான், எல்லா ஜீவாத்மாக்களும் பெண்கள் தான். புருஷன் அப்படின்னு சொல்றது ஒரே ஒருத்தவர் தான், அவர் தான் பரம புருஷன். புருஷோத்தமகா என்கிற சத்தம் அவரை மட்டும்தான் குறிக்கும். பரம புருஷா, பறவையேறும் பரமபுருடா நீ என்னை கை கொண்ட பின்னுட்டு பெரியாழ்வார் அவனைத்தான் புருஷனா சொல்றார். அப்ப புருஷன் அப்படிங்கிறது அந்த அப்ப ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேருவது போல இந்த காவேரியானது கடலோடு சேருகிறது. அப்ப ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம் என்று வந்துருது இல்லையா? அப்ப எந்த இடத்துல ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஐக்கியமாவதோ அந்த இடத்துக்கு பட்டினம்னு பேர். அப்ப பட்டினத்துக்கு போன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துக்கு போன்னுட்டு அர்த்தம். அந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு சேருகின்ற ஒரு இடம். அப்ப கோயிலெல்லாம் பட்டினம் தான். இப்ப பட்டினம், அந்த பட்டினத்தில் வாழக்கூடியவர் தான் இவருக்கு பட்டினத்தார் என்று பேர். இப்ப இந்த பட்டினத்தார் என்ன பண்றாரு, இவங்க அப்பா பேரு சிவநேசர், அம்மா பேரு ஞான கலை, பெரிய கோடீஸ்வரர். சோழ ராஜாவுக்கே கடன் தரக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஏதாவது கைமாத்து பண்ணனா கவர்மெண்ட் போய் பிரைவேட் கிட்ட கடன் வாங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு பெரியவர். ஆனா எல்லா செல்வங்களும் இருந்தும் அவருக்கு பிள்ளை செல்வம் ரொம்ப நாள் இல்லாம இருக்கு. உடனே அதுக்கு பக்கத்துல காவிரி பூம்பட்டினம் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருவெண்காடு என்கிற ஊர். புதனுக்குரிய தலம். வித்யாம்பிகைன்னுட்டு அந்த அம்பாளுக்கு பேர். அவ்வளோ அற்புதமா இருப்பா. அந்த திருவெண்காட்டு ஈசன் இவருடைய குலதெய்வம். அங்க போய் இவர் வேண்டார், எனக்கு எல்லா செல்வமும் கொடுத்தியே, ஒரு குழந்தை கொடுக்காம விட்டியேன்னுட்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு இயற்கையினுடைய முரண். இதை கூட நான் ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவார் பலர் இருக்க, இங்கே வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனேன்னுட்டு. ஒரு வாய் சோத்துக்கு வழி இருக்காதான 9 பிள்ளை அவன் வீட்டில் இருக்கும் இல்லையா? 5 காரு வச்சிருப்பான், 3 பங்களா வச்சிருப்பான், ஓடி ஆடுறதுக்கு ஒரு குழந்தை இருக்காது. அப்ப இவனுக்கு செல்வத்தை கொடுத்து விட்டால் இவருக்கு குழந்தையை கொடுத்துட்டு செல்வத்தை கொடுக்கல. இப்ப ரெண்டும் இருக்கு. இதை இன்னொரு விதமாகவும் சொல்லுவார். ஒருவனுக்கு பார்த்தீங்கன்னா பசிக்காக அலைவான், உணவுக்காக ஒருவன் அலைவான், இன்னொருத்தவன் உண்ட உணவு செரிக்கவில்லையேன்னுட்டு மாத்திரைக்காக அலைவான். கவியரசு தான் இந்த மாதிரி நுட்பமான விஷயங்களை எழுதுறார். பசிவர அங்கே மாத்திரைகள், பட்டினியால் இங்கு யாத்திரைகள், இருவேர் உலகம் இது என்றால் இறைவன் என்பது எதற்காகன்னுட்டு ஒரு பாட்டு. அப்ப இவங்களுக்கு பிள்ளை இல்லை. இப்ப பாக்குறாரு, சரி இவருக்கு ஒரு பிள்ளை தந்துருவோம், ஒரு பிள்ளைய தந்துடுற. ஈசனுடைய அருளாலே பிறந்ததாலே அவருக்கு வந்து ஸ்வேதாரண்யம் என்னட்டு பேரு. அந்த தலத்துக்கு வடமொழியில ஸ்வேதாரண்காடு, ஸ்வேதாரண்யம், ஸ்வேதாரண்ய ஈஸ்வரர் தான் அந்த ஈசனுக்கு பேர். அதே பேரை வச்சிடுறாரு. அப்ப வடமொழியில ஸ்வேதாரண்யர் என்னட்டு அவருக்கு பேரு. அப்படியே தமிழ் படுத்தினா திருவெண்காடர் என்னட்டு பேரு. அந்த திருவெண்காடர் நல்லா வியாபாரம் பண்றாரு. அப்பா விட 10 மடங்கு வியாபாரம் பண்றாரு. அவருக்கு ஒரு குழந்தை கிடையாது. அப்படி ஈசனோடு போய் ஒரே ஒரு குழந்தை கொடுத்தாரு. அவருக்கு கல்யாணமானவொடனே அவங்களுக்கு குழந்தை கிடையாது. சரின்னுட்டு அவர் என்ன பண்றாரு, இப்ப திருவெண்காட்டு ஈசனை நம்பினா சரியா வராதுன்னுட்டு நேரா திரு இடை மருதூருக்கு போறார். திரு இடை மருதூர், அது பிரம்மஹத்தி தோஷத்தையும் நீக்கக்கூடிய சிறப்பான தலம் அது. அந்த தலத்துல போய் ஏங்கும் பொழுது இவன் என்ன, இவன் வந்து எப்ப பார்த்தாலும் வந்து பணம் தான் நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கிறான், ஆனா இவன் வந்து பக்தியும் இருக்கு. நான் பணம் இல்லவங்களுக்கு பக்தி இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நான் உலகியெல்லாம் அது வேணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போய் ஒருத்தவர் கேட்டாராம், ஒரு பெரிய பணக்காரர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு 45 நாள் இல்லை 60 நாளுக்கு ஒரு தடவை அவருடைய மடத்துக்கு வந்து அவரை சந்திப்பார், நிறைய பணமெல்லாம் கொடுப்பார். ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட பேசும் பொழுது, என்ன நீ வந்து போன மாதம் இல்லை வந்து இப்போ தான் வர்ற அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு எங்கே முடியுதுங்க, எனக்கு அவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, இப்போ கடை கட்ட முடியல, ஒன்றும் முடியல, ஒவ்வொரு தரமும் உங்களை பார்க்கணுன்னு தான் நினைப்பேன், ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். சொல்லும் பொழுது ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு தரம் சொன்னாராம், பெரிய துறவிப்பானி என்னாராம். எப்படி சொன்னாராம்? பெரிய துறவிப்பான்னாராம். என்ன சாமி என்னைய பார்த்து துறவின்னு சொல்றீங்க, நீங்க தானே பெரிய சாமியார், நீங்க தானே பெரிய துறவி அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் கேட்டாராம், பெரிய துறவி சின்ன துறவி என்னன்னு அர்த்தம்? சின்ன பொருளை துறந்தால் சின்ன துறவி, பெரிய பொருளை துறந்தால் பெரிய துறவி, இதுதானே அர்த்தம் அப்படின்னு சொன்னாராம். இப்ப நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன் உங்ககிட்ட, கடவுள் பெரியவரா இல்லை நீ சம்பாதிக்கிறியே இந்த பிசினஸ் கணக்கு இதெல்லாம் பெருசாங்கிறார். என்ன சாமி இப்படி கேட்டுட்டீங்க, இந்த பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், இதெல்லாம் சின்னது தானே, பணம் எல்லாம் சின்னது தானே, வியாபாரம் எல்லாம் சின்னது தானே, கடவுள் பெரியவர் தானே. இப்போ ராமகிருஷ்ணர் சொன்னாராம், இப்போ நான் சின்ன துறவிப்பா, நான் வந்து என்ன பண்ணேன், சின்ன பணத்தை நான் துறந்துட்டேன், இல்லையா? ஆனா நீ வந்து என்ன பண்ற, பெரிய பொருளான கடவுளை திறந்துட்டு பிசினஸை கையில பிடிச்சிக்கிட்ட. ஆகையினால என்னை விட நீ தான் பெரிய சாமியாரன்னா ஐயா ஆள விடுங்கன்னுட்டு போயிட்டாராம். ஒரு பணக்காரன் கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய செட்பேக் என்ன, அவனுக்கு என்ன எது வந்து ஆத்ம உஜ்ஜீவனம் தராம போகுதுன்னு சொன்னா வாழ்க்கை முழுக்க அவன் பணம் தேடுறதுலேயே செலவு பண்ணிடுறான். ஒரு லெவலுக்கு மேல செல்வம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா அந்த செல்வம் அவனை அழித்து விடும். யார் சொல்றாரு? நம்மாழ்வார் பாட்டு சொல்றாரு. கொள் என்று கிளர்ந்தெழுந்த பெரும் செல்வம் நெருப்பாக, கொள் என்று கிளர்ந்தெழுந்த பெரும் செல்வம் நெருப்பாக, கொள் என்று தமம் மூடும் இவை என்ன உலகியற்கை என்கிறார். இப்போ ஒரு இடத்துல சாப்பாடு ஆக்குறோம். சாப்பாடு ஆக்குறதுக்கு நெருப்பு வேணும். அந்த நெருப்பை வச்சுக்கிட்டு பக்குவமாக வச்சா நீங்கள் சாப்பாடாக்கி சுவையான உணவு சாப்பிடலாம் இல்லையா? இன்னும் பெரிய பெரிய கட்டையை போட்டு எரிய விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ எந்த இடத்துல சாப்பாடு பண்ணுறீங்களோ அந்த இடத்துல உள்ள அந்த குடிசையே எரிஞ்சு போயிட்டா என்ன ஆகும்? எந்த நெருப்பு உங்கள் சாப்பாட்டுக்கு உணவை பக்குவப்படுத்திருக்க உதவியதோ அதே நெருப்பு தான் இந்த உடலையும் அழிக்கிறது, எல்லாவற்றையும் அழிக்கிறது. எப்போ கிளர்ந்தெழுந்தங்கிறார். அது எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்தால் தான் செல்வம் கூட ஒருவனுக்கு பயன்படும். அது ஒரு அளவுக்கு மிஞ்சி விட்டால் அமுதம் கூட நஞ்சாக போய்விடும். டாக்டர் ஒரு மாத்திரை கொடுக்குறாரு சாப்பிட்றதுக்கு, 3 வேளை சாப்பிடுங்க, இந்த மாதிரி 5 நாள் சாப்பிடுங்க அப்படின்ட்டு டாக்டர் சொல்கிறாரு இல்லையா? அதனால் டெய்லி ஒரு வேளை 3 வேளை சாப்பிட்றது, சீக்கிரமாக குணமாகணுன்னுட்டு 15 மாத்திரையும் ஒன்றா போட்டுக்கிறான்னு வச்சுக்கிங்க. 15 மாத்திரை சாப்பிட்டா உடனே டாக்டர்கிட்ட அட்மிட் ஆகினேன், என்ன சாப்பிட்டானா 15 மொத்தமாக சாப்பிட்டேங்கிற மாதிரி ஆயிடும். அப்போ எதை எந்த அளவுக்கு இருக்கணுமோ, மிகினும் குறையினும் என்கிற மாதிரி இந்த செல்வம் கூட ஒரு அளவுக்கு இருக்கணும். ஆனால் இவர் செல்வம் மிதமிஞ்சி போகும்போது இவருக்கு இது ஆத்ம நாசத்தை விளைவிக்கிறது என்று தெரிஞ்சுக்கிட்டு இவரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று ஈசன் நினைக்கிறான். அதனால என்ன பண்றான், ஒரு விளையாட்டு விளையாடுறான். நாமளே இவனுக்கு குழந்தையா போயிடுவோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரார்த்தனையானது எப்படி செயல்படும் என்று சொன்னால், நமக்கு ஒரு தேவை இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு தேவை இருக்கும். இந்த 2 தேவை விடயங்களையும் அந்த ஆலயமானது சந்திக்க வைக்கும். கடவுள் எழுதி செக் எழுதி கொடுக்க மாட்டார். பணம் உள்ள ஒரு ஆளையும் பணம் தேவைப்படுற ஒரு ஆளையும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த பிரகார சுத்துல சேர்த்து வச்சு பரஸ்பரம் அவங்களுக்குள்ள ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி இவனுடைய பணம் அவனுக்கு உதவும், அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் இவனுக்கு உதவும். இதுதான் கடவுள் செய்யக்கூடியது. குறைந்தபட்சம் ஒரு நிம்மதியான சில வார்த்தைகளையாவது சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல கிடைக்கும். இதுதான் பிரார்த்தனையினுடைய பலன் அப்படிங்கிறது. சரி, இப்போ இவருக்கு வந்து குழந்தை, அதனால இவர் என்ன பண்றாரு, அங்க வந்து ஒருத்தவர் இருக்கிறாரு, ஒரு சிவசருமர்னுட்டு ஒருத்தவர், சுசீலை அப்படின்னுட்டு ஒரு பெண்.
அவங்களோட அவருக்கு வந்து நிறைய வறுமை. இப்போ இவர் போய் திருவெண்காடு இது திருவிடைமருதூரில் போய் எனக்கு ஒரு பிள்ளையத்தான்னு கேட்குறாரு. அவர் என்ன பண்ணாரு, என் குடும்பம் பெருசாக இருக்குது, எனக்கு பணம் காசே இல்லையேங்கிறார். இப்போ ரெண்டு பேர் பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறார். இதை பாரு, மருத மரத்துக்கிட்ட நானே ஒரு குழந்தையா இருக்கிறேன், நீ குழந்தைய கொண்டு போய் பிள்ளை இல்லாத இந்த திருவெண்காடர் கிட்ட போய் கொடு, அவர் உனக்கு தேவையான செல்வத்தை எல்லாம் தருவார். இதே மாதிரி கொண்டு போய் கொடுக்குறார். மருத மரத்துக்கிட்ட அவர் ஈசனே குழந்தையாக வடிவெடுத்ததாலே அவருக்கு மருதவாணன் என்று பேர். அந்த மருதவாணன் என்கிற குழந்தையை தந்துட்டு இவர் பணம் எடுத்துட்டு வந்துட்டார். இப்போ இவர் பிரச்சனையும் தீர்ந்து போச்சு, இவர் பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. இப்போ இந்த மருதவாணனைத்தான் இவர் ஆரம்பத்தில் என்ன பண்றாரு, பெரிய வியாபாரியை ஆக்கணும்னுட்டு கப்பல் வியாபாரம், அந்த வியாபாரம், இந்த வியாபாரம் எல்லாம் அனுப்புறாரு, எல்லாம் எடுத்துட்டு வரான். இப்போ பிறந்திருக்கிறது ஈசன் என்பதனாலே இவரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று நினைத்தவன் என்ன பண்றான்னா, ஒரு தரம் வரும்புகின்ற பொழுது சரக்கு முட்டை இறக்கிட்டு வெளியில போயிடுறார். சரி, பெரிய பெரிய வெளிநாட்டு பொருள்களெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பார் போல இருக்கு, வியாபாரம் நல்லா தான் பண்றான் பையன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு மூட்டையை திறக்கிறார். திறந்தாருன்னா அதுல வெறும் வெரைட்டி இருக்கு, உமி இருக்கு, தவிடு இருக்கு. அட படுபாவி, இங்கே இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இதுக்கு தான் ஃபாரின் போனியா? சில பேர் ஃபாரின் போய் ஒன்றும் எடுத்துகிட்டு வர மாட்டான். என்னடா எடுத்துகிட்டு வந்தான்னா கடன் எடுத்துகிட்டு வந்தான்பா. வெளிநாட்டுக்கு போயிட்டு உள்ளூரில் கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு இல்லையா, அங்கேயும் பிரச்சனை பண்ணிட்டு இங்கே வந்து சேருவான் இல்லையா. இவர் இந்த மாதிரி வெளியில போய் வியாபாரம் பண்ணிட்டு வியாபாரமே நடக்கலையே இப்படி ஆயிடுச்சேன்னு சொன்ன உடனே இந்த பையனை கண்டிக்கணும் அப்படின்ட்டு நினைச்சு அவரை தேடிக்கிட்டு இருக்கிறார். அப்போ அவருடைய துணைவியார் ஒரு சின்ன ஒரு சுட் பேக், ஒரு சுட் கேசாட்டம் ஒரு சின்ன பை கொடுத்துட்டு போயிருக்கிறார், அதை பாருங்கிறார். அப்படியா? என்னை பார்த்த உடனே அதில் ஒரு ஓலை ஒன்று, ஒரு ஓலை துண்டு ஒன்று இருக்கு. அதில் எழுதப்பட்ட வரிதான் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கு. இந்த வரியை பார்த்துட்டு திரும்ப போய் அதை உடச்சி பார்க்குறார். உடச்சா எல்லாம் நவரத்தினமாக இருக்கு. அப்போ ஒரு நிமிஷத்தில் நமக்கு ஒரு சின்ன, அதாவது இதுக்கு பேர் என்ன பண்ணுறதுன்னா இக்னிஷன் அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இக்னிஷன்னா அந்த சாவியை போட்டவனே அது அடுத்து புறப்படுறதுக்கு ரெடியாக போயிடும். அந்த மாதிரி இந்த சொல்லானது இவருக்கு இக்னைட் பண்ணிடுச்சு. உள்ள வந்து ஒரு பெரிய ஒரு உள்ளுணர்வை உண்டாக்கி விட்டது. அந்த சொல்லானது எந்த நேரத்திலே எப்பொழுது மனமாற்றத்தை ஒருவருக்கு தரும் என்பதை நம்ம சொல்லவே முடியாது. அது இறைவனுடைய திருவுள்ளம். ஒரே ஒரு ஆள் ஒரு வார்த்தையை பேசணும்னா அந்த வார்த்தையானது அவன் மனதிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த சூழலுக்காகத்தான் காத்திருக்க வேண்டும். எத்தனையோ மழைத்துளிகள் விழுந்தாலும் முத்தாக மாற்றக்கூடிய மழைத்துளி இருக்குது இல்லையா?
அது அந்த ஒரு மழைத்துளி விழுந்தாதான் அந்த சிப்பிக்குள் முத்து பிறக்கும். அந்த மாதிரி இந்த இதயத்திலே ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அந்த வார்த்தையை விழுந்தால்தான் அந்த வார்த்தை பலவிதமான மாயங்களை செய்யும். இப்ப இவரை திருத்த வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. அப்பொழுதுதான் அந்த வார்த்தை தைக்கிறது. ஊசின்னு சொன்னதால இந்த வார்த்தையானது தைக்கிறது. ஏன்னா ஊசிங்கிற வார்த்தை, ஊசி என்பது எப்படி இருக்கும்? தைக்கும், இதயத்தை தைக்கும். ஊசி என்பது குத்தும், ஊசி என்பது தூண்டும். ஒரு ஆளுக்கு உணர்ச்சி இருக்கா இல்லையா அப்படின்னு இது பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஊசியால வந்து குத்தி பார்ப்பாங்க இல்லையா? அதனாலதான் ஊசி என்கிற ஒரு சொல்லே இதுல வருது. இந்த காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே.